Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் நாங்கள் பார்க்க போகிறோம். லண்டனில் க்ராய்டன்னு சொல்லியிருக்கிற அந்த இடத்துல வந்து IKEA shop ஒன்று இருக்குது. அந்த ஷாப் தான் நாங்கள் போய் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அங்கே என்னென்னலாம் இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது, வெரைட்டியான திங்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்னுலாம் சொல்லி என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் ஒரு ஈவினிங் 3 o'clock அப்படி தான் IKEA showroom போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினோம். இங்கேருந்து IKEA போகிறதுக்கு ஒரு 3 பஸ் எடுத்து போகிற மாதிரி இருக்குது. எங்கள் இடத்துலேருந்து போகணுன்னா ஃபஸ்ட் ஒரு பஸ், செகண்ட், அப்புறம் தேர்ட் போய் தான் போகணும். நாங்கள் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முகிலை எவ்வளோ கிளியராக அழகாக இருக்குல்ல, பார்க்கவே ஒரு ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. கிளியர் ஸ்கை கிளியர் ஸ்கைன்னு சொல்லி படத்துலலாம் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இது பார்க்கும்போது நேர்லேயே நல்லா அழகாக இருக்குது. அது ஏதோ இங்கேருந்து நாங்கள் எட்டி பிடிக்கலாம் அந்த மாதிரி இருக்குது பார்க்கவே. நல்லா கிட்டையாக இருக்குது, கையாலேயே பிடிச்சிடலாம் போல் இருக்குது, ஆசையாகவும் இருக்குது. அங்கே பாருங்கள், சூரியன் எவ்வளோ நல்ல வெளிச்சமாக இருக்குது, பிரைட்டாக இருக்குது. ஈவினிங் 3 o'clock தான் ஆகுது, பட் ஸ்டில் தென் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த முகிலை பாருங்கள், ஏர்த்துலேருந்து அப்படியே கிட்டே இருக்க மாதிரியே இருக்குது. இந்த க்ளவுட்ஸ் எல்லாம் தனித்தனியாக செப்பரேட்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு அழகாக இருக்குது பார்க்க. இந்த வியூ எல்லாம் யூஸ்வலாக நம்ம சீ சைட்டில் இருக்கும்போது பீச்சில் இருந்து பார்த்தா தான் முகிலெல்லாம் கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே அந்த பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது அது ஏதோ கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே நடந்து போய் நாங்கள் ஃபர்ஸ்ட் பஸ் எடுக்கணும். நாங்கள் எல்லோரும் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ அதோ தூரத்தில் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு அந்த பஸ். அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். அங்கேருந்து ஒரு 5 to 10 minutes travel தான் நாங்கள் போகிற ஃபஸ்ட் டெஸ்டினேஷன். அங்கேருந்து இன்னும் ஒரு பஸ் எடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் பஸ் வந்துடுச்சு. இந்த பஸ்ஸில் நாங்கள் போர்ட் பண்ணிட்டோம். என்ன தான் இங்கே பஸ்ஸில் கார்டு கேஷ்லாம் இருந்தாலும் இங்கே பொறுத்த வரைக்கும் லண்டனில் நாங்கள் கார்டு பேமெண்ட் தான் செய்யணும். கேஷஸ் எல்லாம் டிரைவர்லாம் அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. கேஷ் கொடுத்தாலும் போய் ஆய்ஸ்டர் கார்டுன்னு சொல்லியிருக்கு, அது ஒன்று எடுத்துகிட்டு தான் வர சொல்லுவாங்க. So ATM card is mandatory and must இங்கெல்லாம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுன்னா. இந்த வியூ பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்த பாதை அதுதான். ஸோ இங்கே நாங்கள் போர்ட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸில் நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துடுச்சு. நாங்கள் எல்லோரும் அங்கே இறங்கி ஸோ செகண்ட் பஸ் எடுக்கணும் நாங்கள்.
இங்கேருந்து ஆப்போசிட்டில் இருக்கிறதா நாங்கள் ரெண்டாவதாக ஏற வேண்டிய பஸ் ஸ்டாப். இப்போ சிக்னல் விழுந்துடுச்சு. நாங்கள் க்ராஸ் பண்ணி போய் அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து அங்கேருந்து க்ராய்டன் போகிறதுக்குரிய பஸ் எடுக்கணும். அங்கே இறங்கி இன்னும் ஒரு பஸ் எடுத்து தான் நாங்கள் போகணும். நாங்கள் போக வேண்டிய IKEA ஷோரூமுக்கு. அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பப்பி கட்டி வெளியில் கட்டி போட்டுட்டு உள்ளே ஷாப்பிங் பண்ண போயிருக்காங்க அதோட ஓனர். ஸோ இங்கேருந்து நாங்கள் செகண்ட் பஸ் எடுக்கலாம். இதுதான் எங்களோட ரெண்டாவது பஸ் ஸ்டாப். இங்கே இந்த மாதிரி நிறைய 5 பஸ் வரும் போல் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்பில் இந்தந்த பஸ் மட்டும் தான் ஸ்டாப் பண்ணுவாங்க, வேறு எந்த பஸ்ஸுமே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. இந்த ரெட் கலரில் போட்டிருக்கிறது மட்டுமே சூப்பர் லூப் பஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டிலெல்லாம் நம்ம ஊர்லெல்லாம் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பஸ் எல்லாம் எல்லா ஸ்டாப்லேயுமே ஸ்டாப் பண்ணாது, பர்டிகுலர் ஸ்டாப்ஸில் தான் ஸ்டாப் பண்ணி நிற்கும். ஸோ அதுதான் அந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க அந்த பஸ் ஸ்டாப்பில். அது மட்டும். இங்கே டைம் ஸ்லாட்ஸ் எல்லாம் போகும், எத்தனை மணிக்கு எந்த பஸ் வரும், இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணால் நெக்ஸ்ட் பஸ் எப்போ அப்படின்றதெல்லாம் இந்த டைம்லேயே இருக்கும். இது நாங்கள் ஆப் மூலியமாக ஃபோன்லேயும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போகலாம். இப்போ நாங்கள் எங்களுடைய ரெண்டாவது பஸ் ஏறிட்டோம். இந்த பஸ்ஸில் கிரவுண்ட்லேயும் இருக்குது, டாப்பும் இருக்குது. ஸோ அந்த டபுள் டக்கர் பஸ்ஸுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பஸ் இது. ஸோ நாங்கள் மேலே தான் ஏறி இருந்தோம். பார்க்க நல்ல வியூ எல்லாம் சூப்பராக இருந்தது. முன்னாடி தெரியுது பாருங்கள் 2 பஸ், அதே மாதிரி தான் நாங்கள் போகிற பஸ்ஸும் இருந்தது. இந்த பஸ் கொஞ்சம் ரஷ்ன்றதால நாங்கள் வெளியில் இருக்கிறதெல்லாம் எடுக்கலை. பேசஞ்சர் எல்லாம் இறங்கினாங்கன்னா நாங்கள் போகிறதுக்குள்ளே பஸ்ஸோட உள் வியூவும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள் போகிற வழியில் இது மாதிரி ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி இருந்தது. அந்த குளத்தில் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்க மாதிரிலாம் இருந்தது. அதுக்குள்ளே ஒரு பிரிட்ஜ் மாதிரியும் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கல்ஸ் எல்லாம் அங்கேருந்து இங்கே போகிற மாதிரி ஒரு ரோட்வேஸ் மாதிரியும் போட்டிருந்தாங்க. அதுதான் இது. இப்போ நாங்கள் போகிறது வந்து மோட்டர்வே கிடையாது, நார்மலான வே தான். பஸ் ரூட்டெல்லாம் இதில் தான் போகும். இது ஒரு சின்னதாக போகிற ரோட் மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி அந்த சைஸ் தான் ரோடும் இருந்தது. ரொம்ப பெருசாலாம் இல்லை இங்கே. பர்டிகுலராக நாங்கள் போகிற அந்த இடத்துக்கு பெரிய பஸ் அதெல்லாம் கிடையாது, இந்த பஸ்ஸில் தான் போகணும். பெரிய ரோட்வேஸும் கிடையாது. லைக் ஒரு சைட் போகிறது ஒரு சைடு வாரது அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நாங்கள் எங்களோட செகண்ட் பஸ்ஸில் இருந்தும் நாங்கள் இறங்கிட்டோம். ஸோ இந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து நாங்கள் தேர்ட் பஸ் இங்கேருந்து நாங்கள் எடுத்து போனோம். இந்த ட்ராவல் ஆல்மோஸ்ட் ஒரு 2 ஹார்ஸ் எங்களுக்கு பிடிச்சிது. நாங்கள் வந்தது SL7 பஸ்ஸில் தான். ஒரு வழியாக நாங்கள் மூணாவது பஸ்ஸும் ஏறி IKEA ஷோரூமுக்கு வந்தாச்சு. ஷோரூம் உள்ளே போன உடனே நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அண்ட் மேண்டேட்ரியாக செய்கிற எல்லாருமே செய்கிற ஒரே விஷயம் அந்த ட்ராலி ஒன்று எடுக்கிறது. நாங்களும் ஆளுக்கு ஒரு ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு.
நிறைய பேர் வந்திருந்தாங்க இங்கே ஷாப்பிங்குக்கு. ரெகுலராகவே இங்கே கஸ்டமர் பிஸியாக தான் இருக்கும் இந்த இடத்துலலாம். கிச்சன் ஆர்கனைசேசர், மற்றது வாஷ்ரூம் ஆர்கனைசேசர், மற்றது ஹோம் டெக்கர்னு நிறைய விஷயம் இங்கே ஐக்கியாவில் இருந்தது.
சின்ன கிச்சன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கிச்சன் செட்டப். ஆஹா ஓஹோன்னு பெருசாக இல்லாமல் சிம்பிளாக ஸ்வீட்டாக எலிகண்ட்டாக இருந்தது இந்த கிச்சன் செட்டப். இந்த கிச்சன் செட்டப்பை பார்க்க எங்களுக்கே ஆசையாக இருந்தது, நாங்களும் வீடு கட்டினா இப்படி ஒரு செட்டப் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஒரு ஹோமே அப்படியே ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. Kitchen plus dining table plus ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதுக்குரிய ஃபர்னிச்சர்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே போட்டு நல்லா அழகாக செய்திருந்தாங்க. ஒரு காம்பேக்டான ஒரு ஹோம் டூர் பார்த்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறதா அந்த ஹால்னு சொல்லுவோம்ல நாங்கள், லிவிங் ஏரியா. அது மேலேயே கபர்ட்ஸ் எல்லாம் கொடுத்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸோடு வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது நம்மளுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. வாக்கிங் வார்ட்ரோப்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. க்ளாசட்ஸ் எல்லாம் அழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு எல்லாமே பக்கா செட்டப்பாக செய்திருந்தாங்க. இதுதான் அந்த மாஸ்டர் பெட்ரூம். ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்ஸ்னால் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருந்தது. இதுவும் பார்க்க அழகாக ஒரு டீப்போ எல்லாமே வச்சு நல்லா அழகாக செஞ்சுருந்தாங்க. மேட்லேருந்து எவ்ரி திங் கம்ப்ளீட்டாக ஒரு ஃபினிஷ்ட் லுக்கில் கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரியே நாங்கள் ஆர்டர் பண்ணால் நம்ம வீட்டுக்கும் கஸ்டமைஸ் பண்ணி அப்படியே செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க.
கபர்ட்.
இங்கே போய் பார்த்தா தான் நமக்கே ஒரு ஐடியா கிடைச்சிது, இப்படியெல்லாம் கூட பண்ணலாமா, நாங்கள் நம்ம வீடு கட்டும்போது செய்த சில சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்த்து ரெக்டிஃபை பண்ணி நெக்ஸ்ட் டைம் செய்யும் பொழுது ஒரு நல்ல கன்ஸ்ட்ரக்டர்கிட்ட கொடுத்து ஒரு நல்ல ப்ராப்பராக செய்யலான மாதிரி ஒரு ஐடியாஸ் கிடைக்கும் நிறைய பேருக்கு இதை பார்த்தீங்கன்னா. இன்னும் ஒரு விஷயம் இதில் நான் பார்த்தது என்னென்னா கலர் காம்பினேஷன். கலர் காம்பினேஷன் கூட நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அட்ராக்டிவாகவும் ஐ கேப்சரிங்காகவும் இருந்தது அதை பார்க்கும்பொழுது. இது ரெண்டாவது வீடு. ரெண்டாவது வீடுன்னா வீடு இல்லை, வீடு மாதிரி அவங்க செய்து வச்சுருக்க ஒரு செட்டப் ஆனது தான் இது.
நிறைய சாம்பிள்ஸ் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சாம்பிள்ஸுமே பார்க்கும்பொழுது இதை மாதிரி இருக்கலாம், அதை மாதிரி இருக்கலாம், இதை மாதிரி கட்டலான்னு நாங்களே ஒரு டைலமோவில் தான் சுற்றிட்டே இருந்தோம். எங்களுக்கும் அப்படி தான் இருந்தது, வந்து பார்த்த நிறைய பேருக்கும் அப்படி தான் இருந்திருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது இன்னும் ஒரு கிச்சன் செட்டப். ஸோ நாங்கள் என்னென்ன அப்ளைன்சஸ் யூஸ் பண்ணுறோம், என்னென்ன வெசல்ஸ் யூஸ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் பேன்ஸ் எங்கெங்கெல்லாம் வைக்கலான்னு எல்லா ஐடியாஸுமே அதை பார்த்தா நமக்கு கிடைக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி ஒரு கிச்சன் செட்டப் இந்த ஊருக்கு தான் கரெக்டாக ஆப்டாக பொருந்தும். ஏன்னா இவ்வளோ ஸ்மால் கிச்சன்ஸில் நம்மளால் வெட்டி எல்லாத்தையும் பீல் பண்ணி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாப் பண்ணி நம்ம ஊருக்கு இந்தியன் ஸ்டைலுக்கோ ஸ்ரீலங்கன் ஸ்டைலுக்கோ அந்த மாதிரி ஒரு தாலி எல்லாம் செய்யணுன்னா எங்களுக்கு வராது இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்மால் செட்டப்பில். பட் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ரெடிமேட் குக் தான் ஆல்வேஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எல்லாமே ரெடியாக இருக்கும், அதை குக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இந்த செட்டப் ஓகேயாக இருக்கும். இதில் 4 பர்னர் இருக்குது. ஒன்று பெருசு, 2 பெருசு வச்சுருந்தாங்க, ஒரு சின்னது. கீழே மைக்ரோவேவ் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. நாங்கள் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அதை ரிப்பேர் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக லாக் பண்ணியே அவங்களே வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சின்னனா ஒரு காம்பேக்டாக ஒரு கிச்சன் ப்ளஸ் ஒரு லிவிங் ஸ்பேஸ் ப்ளஸ் ஒரு டைனிங் கம் அந்த மூணுமே சேர்ந்த மாதிரி ஒரு சின்னனா ஒரு காம்பேக்டாக ஒரு இடத்துக்குள்ளேயே அவங்க செட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி இது ஒரு நல்ல காம்பேக்டான வீடு வேணும், காம்பேக்டான கிச்சன் வித் ஆல் அப்ளைன்சஸ் எல்லாம் வச்சு ஒரு செட்டப்பாக நமக்கு மாடுலர் கிச்சன் வேணும்னா இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்குது. 2-3 ஐடியாஸ் நாங்களும் பார்த்தோம், அதையும் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் ஒரு வீடு எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐக்கியாவில் இருந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தோம். இதே மாதிரி அங்கே நிறைய நிறைய மாடல்ஸ் இருக்குது. லைக் ஒரு கிச்சன் எப்படி இருந்ததுன்னெலாம் நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஒரு கிட்ஸ் பெட்ரூம் எப்படி செட் பண்ணலாம், ஒரு அடல்ட்டுக்கு எப்படி பெட்ரூம் செட் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஐக்கியாவில் இருந்தது நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட இன்னும் ஒரு நாள் சந்திக்கலாம். Bye, take care.